அனைவருக்கும் வணக்கம். Magaalaxmi Jothidom உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்பதோடு அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நண்பர்களே, இந்த வீடியோ வாயிலாக நாம் காணக்கூடிய ஜோதிட பதிவானது 2025ஆம் ஆண்டின் பொற்காலம் யாருக்கு சிறப்பாக அமையும் என்பதை பற்றிய விளக்கம். அதாவது நாம் அனைவருமே ஒவ்வொரு ஆங்கில புத்தாண்டு வரும்போது ஜனவரி 1 முதல் கடந்த ஆண்டில் இருந்த சோக நிலையெல்லாம் நீங்கி நம்முடைய அதிர்ஷ்டமெல்லாம் கை கெட்டியது வாய்க்கு கிடைக்கவில்லை என்ற ஏக்கம் தாக்கமெல்லாம் நீங்கி இன்னும் ஒவ்வொரு செயலும் சிறப்புடனும் நல்ல உத்வேகத்துடனும் செயல்பட வேண்டி அவரவர் குலவை தெய்வத்தை வேண்டி இன்னும் இறைவாடு வழிபாடு வேண்டி இந்த ஆங்கில புத்தாண்டு முதல் நாம் சிறப்பாக வாழ வேண்டும் என்று எல்லாருடைய நினைவு கனவாக வேண்டும் என்ற ஒரு எதிர்பார்ப்போடு இருப்பீங்க. அதன் அடிப்படையில் இந்த இணையதளத்தில் நிறைய ஜோதிட கருத்துக்களை வந்து நிறைய பேர் கூறுறாங்க. ஒவ்வொருத்தரும் 2025 ஆங்கில புத்தாண்டு எப்படி இருக்கும் என்பதை நிறைய பார்த்துருக்குறோம். அந்த அடிப்படையில் இந்த புத்தாண்டு உங்களுக்கு எப்படி இருக்க போகிறது என்பதை எனது ஆய்வின்படி நான் விளக்கம் தெரிவிக்கிறேன். நண்பர்களே, இந்த விளக்கமாக உங்களுக்கு பிடித்திருக்குமாய் நீங்களும் பார்த்து பயன்பெற்று மற்ற சக நண்பர்களுக்கும் உற்றார்களுக்கும் பகிர்ந்து சேனலுக்கு ஆதரவு தரும்படி பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். நண்பர்களே, இப்போ 2025ஆம் ஆண்டு பொற்காலமாக உங்களுக்கு இருக்குமா என்பதை பற்றி பார்ப்போம். அதாவது மேசம் முதல் மீன வரையிலான 12 ராசி கட்ட அமைப்பில் ஒரு ஒரு ஆண்டின் தொடக்கும் போது பொற்காலத்துக்கு பார்க்கறதுக்கு முக்கியமான காரணம் வந்து ஒவ்வொரு ஆண்டில் நடக்கக்கூடிய குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு பயிற்சி நமக்கு சிறப்பாக இருக்குமா. நவக்கிரகங்கள் எல்லாமே 12 ராசியை சுற்றி வந்தாலும் இந்த குரு இந்த முழு சுபக்கிரகம் ஒரு வருஷம், சனி 2.5 வருஷம், ராகு 18 மாதம், இப்படி சுற்றி வரக்கூடிய காலகட்டத்தில் தான் நமக்கு எந்த மாதிரி சாதக பாதகமற்ற நிலைகள்லாம் உருவாகுது என்பதை பார்த்து தான் நமக்கு பொற்காலமாக அமையுமா, சென்ற ஆண்டு போலவே அப்படி சாதகமாக சமமான நிலையில் இருக்குமா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டது. இந்த ஆய்வின்படி உங்களுக்கு பொற்காலமாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். 2025ஆம் ஆண்டு பிறந்தாச்சு. ஆனால் நீங்கள் ஜனவரியில் பிப்ரவரியில் இப்படி தான் இருக்கிற, எந்த ஒரு மாற்றம் இல்லையே. நிறைய பேர் சொல்கிறாங்க அப்படியெல்லாம் ஆகுங்காங்களே, எதுவுமே நடக்கலையேங்க ஒரு இயக்கம் தாக்கம் இருக்கும். அதுக்கு முன்னால் இதை தெரிஞ்சுக்கோங்க. எல்லா கரங்களுமே அப்படியே தான் கடத்தில் இருக்கின்றன. குரு வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி அக்டோபர் 24 வக்கர நிலைக்கு ஆகிட்டார். அதாவது பாகிஸ்தானுக்குள்ள அதிபதி வந்து இப்போது மேசத்துக்கு 2ஆம் இடம்னா ரிசர்வ் வீட்டில் இருக்கிறார். அது 6ஆம் இடத்துல மறையும் போது ஒரு அப்போ சூரிய கணக்கு பண்ணி பார்க்கும்போது வக்கர நிலையில் இருக்கிறார். அவர் எப்போ நிவர்த்தி ஆகிறாருன்னா பிப்ரவரி 2025 வரைக்கும் அதில் இருக்கிறார். அப்புறம் தான் நிவர்த்தி ஆகிறாரு. அதுக்கப்புறம் குரு பயிற்சி 2025 மே மாதம் நடைபெறுது. அப்போது 2025 உங்களுக்கு பிறந்து இதே நிலை தொடர்ந்து போய் மே ஜூன் இருந்து உங்களுக்கு வந்து ஒரு சிறப்பான மகிழ்வான எல்லா செல்வங்களும் பெறக்கூடிய ஒரு ஆண்டாக உங்களுக்கு அமையப்போகுது. அது உங்களுக்கா அப்படிங்கிறத நம்ம இங்கே பார்க்க போகிறோம். இப்போ நம்ம 12 ராசிக்கு இடத்துல முதல்ல மேச ராசிக்கு இன்றைய பதிவு நம்ம பார்க்கலாம். அடுத்து ஒன்றின் பின் ஒன்றாக எல்லா ராசிக்கும் விளக்கத்தை தர்றேன். இப்போ மேச ராசிக்கு இந்த ஆண்டு பொற்காலமாக இருக்குமா என்பதை பற்றி பார்க்கும்போது குரு பகவான் மேஷ ராசிக்கு 3ஆம் இடத்துல வந்து அமர்கிறார். எப்போ? மே மாதம் முதல் 3ஆம் இடத்துல அமர்ந்து 7ஆம் இடத்தையும் 9ஆம் இடத்தையும் 11ஆம் இடத்தையும் அவர் பார்க்கிறார். இதுதான் முக்கியம். நவக்கிரகங்களே குருதான் முழு முதற் சுவர். அவர் இருக்கின்ற இடத்தை விட பார்க்கின்ற இடம் மிகச் சிறப்பு. ஒரு ஜாதகத்தில் எந்தவித தோஷம் இருந்தாலும் குரு பார்க்க கோடி நிவர்த்தி என்று சொல்லியிருக்கிறாங்க பெரியோர்கள். இந்த ஜோதிட ஜாஸ்திர உருவாக்கிய ஞானிகள் கூட அதை தான் சொல்லியிருக்கிறாங்க. குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு படிக்காத புள்ள பள்ளிக்கூடம் போய் பக்கத்தில் போய் அந்த ஆசிரியர் சொல்ல கேட்டாலோ இல்லை வழியில் போகும்போது ஆசிரியரை பார்க்கும் சூழ்நிலை ஏற்பட்டாலோ தானே அறிவு வந்து விடுமா. அதான் குரு பார்க்க அந்த பார்வையின் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. பள்ளிக்கூடம் போகணும்னு புத்தகம் படிக்கணும் அவசியம் இல்லை, அந்த கணக்கு சொல்ல வரேன். அப்போ குரு பார்க்க கோடி நன்மை என்ற அடிப்படையில் குரு உங்களுக்கு 3ஆம் இடத்துல உட்கார்ந்து 7ஆம் இடத்தையும் 9ஆம் இடத்தையும் 11ஆம் இடத்தையும் பார்க்கிறார். இதன் அமைப்பாக உங்களுக்கு கடந்த கால நிகழ்வை விட இனி வரக்கூடிய ஆண்டுகள் காலங்களில் எப்படி இருக்கும் என்பதை பற்றி தான் விளக்கம். 3ஆம் இடம் என்பது என்ன? ஒருவருடைய தைரியம், வீரியம், கீர்த்தி, புகழ், வெற்றிக்கு துணையாக அமையக்கூடிய அவர் உத்வேக செயல்பாடுகள், விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, இப்படி சொல்லிட்டே போகலாம். இந்த மாதிரி இடத்துல வரும்போது நீங்கள் சென்ற ஆண்டு நிறைய முயற்சி பண்ணிருப்பீங்க, போராடி இருப்பீங்க. குறிப்பாக ஒரு டிஎன்பிஎஸ்சி அரசு தேர்வு கூட பலமுறை நீங்கள் நல்ல நிலையில் எழுதியும் ஒரு சிறிய காரணத்தில் அவங்க வெற்றி வாய்ப்பு இழந்திருக்கலாம். ஸோ இந்த மாதிரி சாதகமான சூழ்நிலாம் மேக்கு அப்புறம் நிச்சயமாக மேசராசியை நீங்கள் உங்களுக்கு வந்து எல்லாமே புகழக்கூடிய அளவுக்கு தன்னம்பிக்கை எல்லாமே கூடி இரு மடங்கு உங்களுக்கு வந்து வெற்றி வாய்ப்பை தரும். ஸோ அதனால் மூன்றாம் இடம் அமைப்படி நிச்சயமாக நீங்கள் எல்லா ஒரு அமைப்பையும் பெற முடியும். அதுபோக இது சகோதரருடைய ஸ்தானம், உங்களுடைய உடன் பிறந்தவருடைய அமைப்பு, இவங்கெல்லாம் வந்து இது வரைக்கும் எதிரி நிலையில் இருந்தாலும் கூட, பகை நிலையில் இருந்தால் கூட அவங்களும் ஒன்று சேர்ந்து உங்களுடைய வெற்றிக்கு உறுதுணையாக இருந்து மென்மேலும் உங்கள் படிக்கட்டுகளை உயர்த்தி செல்வதற்கு சாதகமாக அமையும். அடுத்து ஏழாவது பார்வை அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா மேச ராசிக்கு 7ஆம் இடம் என்பது துலா ராசி, 2ஆம் இடம் சுக்கிரனுடைய இடம் ரிஷப ராசி. இந்த ரெண்டுக்கான கிரகம் வந்து சுக்கிர கிரகம். இந்த 7ஆம் இடத்தை பார்க்கும்போது உங்களுக்கு என்னென்னா கடந்த ஆண்டில் 7ஆம் இடம் வாழ்க்கை துணைவியை கொடுக்கக்கூடியது. உங்களுடைய ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண். கடந்த ஆண்டில் நிறைய பேருக்கு திருமணம் நடைபெற எவ்வளவோ முயற்சி பண்ணியிருப்பீங்க. யார்கிட்ட போய் ஜோசியம் கேட்டாலும் செவ்வாய் தோஷம், ராகு தோஷம், மாங்கல்ய தோஷம், ஏதோ தோஷத்தை சொல்லி பரிகாரம் பண்ணுங்க, அந்த கோயில் போங்க, இந்த கோயில் போங்க, எல்லாம் போயிருப்போம். ஆனால் நமக்கு தடைகள் வந்து நீங்கின படம் இருக்காது. ஸோ குரு பலம் என்று சொல்லுவோம். குரு வந்து நமக்குடைய அந்த 2, 7, 11, 12 இந்த மாதிரி அந்த தாம்பத்திய உறவுக்கான இடத்தை பார்க்கும்போது அந்த குரு பலம் என்று சொல்கிறோம். அந்த அமைப்பில் உங்களுக்கு வந்து குரு வந்து ஒரு பாக்கியாதிபதியாக இருக்கக்கூடிய குரு வந்து 7ஆம் இடத்தை பார்க்குறாரு. அப்படி பார்க்கும்போது சென்ற ஆண்டில் எந்தெந்த காரணத்துக்கெலாம் உங்களுடைய நட்பு நிலை விலகி ஒரு திருமணம் வாக்கியங்கள் வந்து கைகூடி ஏதோ ஒரு சூழ்நிலை விட்டு போயிருந்தால் நிச்சயமாக இந்த ஆண்டு உங்களுக்கு சாதகமாக அமையும். அது மட்டும் இல்லை, யாரையோ ஒருவரை வந்து நீங்கள் காதலித்திருக்கலாம், அந்த சூழ்நிலையில் நீங்கள் வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் வந்து கைவிட்டு போயிருக்கோம். நல்ல நண்பர்கள்லாம் பழகி ஏதோ ஒரு சூழ்நிலையால் இழந்திருப்பீங்க. இதெல்லாம் மீண்டும் அந்த பழைய நட்பு கிடைக்கும். அது மட்டும் இல்லை, பெரியோர்களுடைய நீங்களே எதிர்பாராத உங்களை விட உயர்ந்த ஞானிகள் அறிவுரை சொல்லக்கூடிய நிறைய வித்வான்களுடைய பழக்கமும் உங்களுக்கு கிடைக்கும். இன்னும் உயர்ந்த பெண்கள் வட்டாரத்தில் நட்பு ஏற்படும். மீண்டும் அதே காதலி உங்களுக்கு கிடைக்கலாம், வாழ்க்கை துணை அமையலாம், நட்பு பெரிதாக வந்து உயரலாம். ஸோ அந்த அமைப்பு உருவாகும். கூடுதலாக வியாபாரம் தொழில் தொடங்கி நஷ்டம் அடைஞ்சிருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு வியாபாரமும் தொழில் வந்து சிறப்பாக இருக்கும். அப்படி வியாபாரம் தொழில் சிறப்பாக இருக்குன்னா அவங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் பார்க்கணும். குரு பயிற்சி ஆகிட்டு நமக்கு ஏழாம் முறை பார்க்குது, வியாபாரம் தொழில் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி உடனே இறங்கிட வேண்டாம். ஆனால் அவங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் ஆய்வு பண்ணிக்கணும். தன்னுடைய மனைவி மூலமாக சப்போர்ட் இருக்கும். உங்கள் தொழிலுக்கு வந்து சென்ற ஆண்டில் வந்து எதை தொடங்கினாலும் வீட்டில் நமக்கு வந்தவுடனே நிம்மதி இருக்காது. ஏன்னா என்ன தான் உலகத்தை சுற்றினாலும் வீட்டில் வந்து மனைவியோடு தானே இருக்கிறோம், கூட்டு உறவா. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் வந்து அவங்க எதிரும் புதிருமாக இருந்திருப்பாங்க. இப்போ அவங்களுடைய கூட்டு முயற்சி உங்களுக்கு வந்து நல்ல பலனை கொடுத்து எந்த ஒரு செயலுக்கு வந்து சாதகமாக இருக்கும். ஸோ அதுபோல் கௌரவம், சமுதாயத்தில் கௌரவம், மதிப்பு. ஒரு மனிதனுக்கு பொருளாதாரம் இல்லை என்றால் சமுதாயத்தில் மதிப்பு குறையுது பல வகையில். ஏதோ ஒரு அரசியலும் சரி, அந்த ஊர் தலைவராகக்கூடிய சூழ்நிலையும் சரி, அப்போ ஒரு பெரிய மனிதன் ஒரு கெப்பாசிட்டி, சமுதாயம், கௌரவம், அந்தஸ்து, புகழ் இது போன்ற நிலையெல்லாம் உங்களுக்கு வந்து உருவாக்கி தரும். நட்போட்டார்கள் பெருகும். அடுத்து 9ஆம் இடம் மேச ராசி காலபுருஷ அமைப்போடு பாக்கியஸ்தானம். அந்த பாக்கியஸ்தானத்துக்கு அதிபதியே அந்த பாக்கியஸ்தானத்தை பார்க்குறாரு. இது எவ்வளோ பெரிய சிறப்பு தெரியுமா உங்களுக்கு? அதாவது எல்லோருக்கும் பெரியோர்களுடைய ஆசி, முப்பாட்டன்கள் ஆசி, பெற்றோர்கள் ஆசி, இன்னும் சொல்லப்போனால் குலதெய்வத்தினுடைய ஆசி கிடைக்கணும்னா அவங்களுக்கு பூர்வ புண்ணிய பாக்கியம் கொடுத்து வச்சுக்கணும் அப்படிம்பாங்க. அந்த அமைப்புப்படி மேசராசிக்காரங்களுக்கு வந்து பூர்வ புண்ணிய அமைப்பு கொடுத்து வைக்கிற காரணம் வந்து இப்போ குரு வந்து பாகிஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்படி பாகிஸ்தானத்தை பார்க்கும்போது உங்களுடைய நீங்கள் யாரையெல்லாம் மறந்துருப்பீங்களோ மீண்டும் நினச்சிக்கோங்க. எல்லாருடைய பெற்றோர், முப்பாட்டன்கள் இவரெல்லாம் நினைத்து தொழில் தொடங்குங்க. அதன் மூலமாக உங்களுக்கு செல்வ வளம் 16 செல்வ வகைகளும் பெற்று பெருவாழ் வாழக்கூடிய அமைப்பு இருக்குது. ஆனால் குலதெய்வத்தை விட்டுறாங்க, குலதெய்வத்தையும் நீங்கள் வழிபாடு செய்து கொள்ளுங்கள். ஸோ இந்த மாதிரி அதுபோல் இன்னொரு அமைப்பு இருக்குது. என்னென்னா 7ஆம் இடம் மனைவிஸ்தானம், 7ஆம் இடத்துக்கு 3ஆம் இடம் வரக்கூடிய 9ஆம் இடம், 3 7 இந்த 11ங்கிறது ரெண்டாவது மனைவியை குறிக்கக்கூடிய இடம். ஒரு சில பேருக்கு வந்து எக்கட்டான சூழ்நிலையில் மனைவியை இழக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கலாம் கடந்த ஆண்டுகளில். ரெண்டாவது மனைவி கிடைச்சா நமக்கு நல்லது என்று வயசு கடந்து கொண்டே போயிருக்கும். வாழ்க்கை துணை என்பது இது வரைக்கும் ஒருத்தருக்கு ஆணுக்கு பெண் வேணும், பெண்ணுக்கு ஆண் வேணுன்ற ஒரு இறைவனால் கொடுக்கப்பட்ட அமைப்பு இருக்குது. சமுதாய ரீதியாக தேவையும் கூட. ஏன்னா இன்றைக்கி உள்ள பெற்றோர்கள் வந்து பிள்ளைகள் எதிர்காலத்தில் நமக்கு கடைசி வரை நமக்கு உந்து சக்தியாக இருப்பாங்களான்னு சொல்ல முடியாது. விஞ்ஞான உலகம் வளர்ச்சி அப்படி. அதன் அடிப்படையில் வந்து இந்த 3க்கு 7க்கு 3 அப்படி வர்றதுனால இரண்டாவது மனைவி யாருக்கு அமைப்பு வேணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு சாதகமாக கைகூடும். அடுத்து 11ஆம் இடம் லாபஸ்தானம்.
காலபுருஷ அமைப்படியே 11ஆம் இடம் தான் லாபஸ்தானம். அந்த இடத்தையே பாக்கியாதிபதி பார்க்குறார். பாக்கியாதிபதி எதை பார்த்தாலும் நல்லது. அதை லாபத்தையே பார்க்கும்போது கடந்த ஆண்டுகளில் வந்து எவ்வளவோ போராடி தொழில் தொடங்கி என்ன முதலீட்டு போட்டாலும் கூட்டி கழித்து பார்த்தா கணக்கு சரியாக வரும்னு சொல்ல மாதிரி உங்களுக்கு நஷ்டம் ஏற்பட்டிருக்கலாம் ஏதோ ஒரு காரணத்தினால. ஆனால் இந்த 11ஆம் இடம் வந்து இப்போ சிறப்பாக உங்களுக்கு முழு திருப்தியாக பெற அளவுக்கு எந்த தொழிலை செய்தாலும் தொய்வின்றி கூட்டி கழிச்சு பாருங்கள், நிறைய லாபம் இருக்கும். அதே நேரத்தில் உங்கள் மனைவியுடைய சப்போர்ட்டு, மூத்த சகோதரர்கள், உறவினர்கள் எல்லாரும் பாசம் ஏற்பட்டு எதை செய்தாலும் உங்களுக்கு வெற்றி தாங்க. ஸோ மேசராசிக்காரங்க டாப்போ டாப்னு சொல்லலாம். இந்த மாதிரி அமைப்பு வந்து மேசராசி தான் இருக்குது. ஆனால் 2025 மேக்கு அப்புறம் அன்றைக்கி உங்கள் ஜாதகத்தையும் ஆய்வு பண்ணுங்கள். அன்றைக்கி சூழ்நிலை இங்கே குறிப்பிடுகிறாரு, அன்றைக்கி உங்கள் ஜாதகம் அமைப்படி என்ன தசை நடக்கிறது, எப்படி நடக்குன்னு பார்த்துக்கோங்க. கூடுதல் ஒரு பலத்தையும் சொல்கிறது நான், சென்ற ஆண்டு ஏதோ தடைகளாக விட்டு போயிருக்கலாம். இந்த ஆண்டும் கூட நீங்கள் ஜாதகத்தை ஆய்வு செய்யும்போது உங்களுக்கு ஜென்மச்சனியை ஏழரை சனியை நடக்குன்னு வச்சுக்கோங்களேன், இல்லை அஷ்டமச்சனி நடக்குன்னு வைங்களேன், அதெல்லாம் தவிடுபடியாக்கி கண்டிப்பாக அதையும் தகர்த்து உங்களுக்கு லாபம் தரும். ஸோ அந்த குருவுடைய 7, 9, 11 அமைப்பின்படி இவ்வளவு உங்களுக்கு நற்பலனும் மேசராசி நண்பர்களுக்கு கிடைக்கிறது. ஆகவே எல்லா வல்ல இறைவனுடைய கிருபையால், உங்களுடைய குலதெய்வத்தினுடைய உறுதுணையால் நாம் அனைவரும் எல்லாம் கிடைக்கப்பட்டு இனிதே ஒரு நல்லதொரு காலத்தை 2025 பெற்றுவிடுவோமாக.